பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு muruganadiargal சேனலின் புதிய தொகுப்பாக திரு VELLUKKUDI SRI KRISHNAR அவர்களின் YAKSHA PRASHNA என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all devotion viewers of muruganadiargal channel. The new playlist I am going to start with VELLUKKUDI SRI KRISHNA Iyer. The Yagna Prasandam new chapter is going to present to you for your kind reference. Thank you very much for supporting me.
பக்தியினால தான். ஆக அடைவதெதாலே தர்மத்தாலே. தர்மம்னால் உபாசனம், உபாசனம்னா பக்தி. இது ஒரு அர்த்தம்னு வச்சுங்கோ. இன்னொரு அர்த்தம் பார்ப்போம். தர்மத்துக்கு வேறொரு பொருளும் உண்டு. தர்மம்னா பகவானுக்கே தர்மம்ங்கிற பேர் உண்டு. ஆக இந்த ஜீவாத்மாவை முக்தி அடைவிப்பவனார் தர்மம் பகவானே. அப்ப பகவானே ஆத்மாவுக்கு முக்தி கொடுக்கிறான். பக்தி ஆத்மாவுக்கு முக்தி கொடுக்கறதுங்கிறது கீழே பார்த்தோம். பகவானே முக்தியை கொடுக்கிறாருங்கிறத இப்ப மேல பார்க்கிறோம். ஏன்னா பக்தி யோகத்துக்கும் சரணாகதிக்கும் வேறுபாடு உண்டு. பக்தியினால முக்தி அடையிறதுங்கிறது ஒரு படி, அது கூட என்னால பண்றதுக்கு முடியாது, பகவானையே உபாயமா பத்தினுட்டே அப்படிங்கிறது சரணாகதி. அதாவது அனன்யசாத்தே ஸ்வாபீஷ்டே மகாவிஸ்வாச பூர்வகம் ததேகோபாயதா யாஞ்சா பிரபத்தி சரணாகதி. வேற எதுனாலையும் என் ஆசைப்பட்டதை சாதிக்க முடியாதுனால் பெருமானே சாதித்து கொடுக்கட்டும், என் அவனையே தர்மமாக பற்றுகிறேன் ஒல்லியோ. கண்ணனே தர்மமா பகவானே தர்மமானு தோணும். இதைத்தான் கிருஷ்ணம் தர்மம் சனாதனம்னு சொல்லுவார்கள். ஏச்ச வேதவிதோ விப்ராக ஏச்ச அத்தியாத்மவிதோ ஜனாக தேவதந்தி மகாத்மானம் கிருஷ்ணம் தர்மம் சனாதனம் ராமோ விக்கிரகவான் தர்மஹா சாது சத்திய பராக்கிரமஹா. ராமனே தர்மம், கண்ணனே தர்மம். அப்ப அவர் திருவடிகளை பற்றி கொண்டால் அவர்களே முக்தி கொடுத்துடுறாளோ இல்லையோ, அதனாலே தர்மமே முக்தியை பெற்று கொடுக்கும் என்கிற அர்த்தத்தையும் பார்க்கலாம். ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையில் உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம், உன்னையே புண்ணியமாக கொண்டோம்னு தெரிவித்தாள். லோகத்துல நாம பண்றது மட்டும் புண்ணியம் அல்ல, பகவானே புண்ணியம். அவனையே புண்ணியமாக பற்றி கொண்டால் அஸ்தங்கச்சந்தி, அது நமக்கு முக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். மூணாவது கேள்வி, மூணாவது பதில். அஸ்தங்கச்சந்தினா ஒன்னாயிடுறதுன்னு பார்த்த மொழியோ. அப்படின்னா என்ன, இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்னாயிட போறாளான்னா ஒன்னாயிட மாட்டா. ஒன்னாரதா சமுத்திரத்திலையும் நாம பார்க்கலையே, இந்த நதிகள் அத்தனையும் சமுத்திரத்துல போய் கலந்தது. அப்ப நதி ஜலமும் சமுத்திர ஜலமும் ஒன்னா எடுத்து அப்படின்னா யமுனை இனிமே உண்டா கிடையாதா? உண்டு. காவிரி உண்டா கிடையாதா? உண்டு. இப்ப ஜலம் போய் அதுல சேர்ந்துதே, இனிமே ஜலமே இல்லையா? எல்லாமே உண்டு. அந்த கடலும் உண்டு, தீர்த்தமும் உண்டு, நதியும் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனா என்ன ஆயிடுத்து தெரியுமோ? ஒண்ணுக்கு ஒண்ணு சாமியா பத்தி வந்துடுத்து. அந்த கடல் நீரும் யமுன நீரும் கங்கை நீரும் கோதாவரி நீரும் சமமா எடுத்து இல்லையோ. இந்த நீர் இன்னும் இருக்கு, இந்த நீரே இப்ப காணா போயிடல.
சமுத்திரத்துக்குள்ள சேர்ந்த உடனே கங்கை நீர் காணா போயிடுதா, யமுனை நீர் காணா போயிடுதா? நீர் இருக்கத்தான் போறது, ஆனா பிரித்தறிய முடியாமல் ஒன்றாகி போகிறது. இதுவும் அதுவும் ஒன்னாயிட்டதுனாலே இதுக்கு சாமியாபத்தி மோட்சம்னு பேர். அஸ்தங்கச்சந்தின்னு சொன்னா சாமியாபத்தியை குறிக்கும். இது கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. நாம முக்தி அடைந்த உடனே மோட்ச மண்டலத்தில் பரமாத்மாவோட 8 கல்யாண குணங்கள்ல சமமாயிடுவோம். இதுக்கு தான் சாமியாபத்தி மோட்சம்னு பேர். 8 குணங்கள்ல நாம அவரும் ஒன்னே. அவருக்கு இருக்கிற குணம் அத்தனை நமக்கு வந்துருமா? நினைக்கச்சேவே ரொம்ப தித்திக்கிறது. அவருக்கு இருக்கிற அத்தனை நமக்கு வந்துரும்னா வரும். 8 8 தான் வரும். ஏன்னா அவருக்கு 800 8000 இருக்கு. அத்தனையெல்லாம் நமக்கு தரமாட்டார். ஒரு 8 வரைக்கும் தருவர். அபஹத பாப்மா விஜரஹ விமிருத்யுஹு விஷோகஹ விஜிகத்சஹ அபிபாசஹ சத்தியகாமஹ சத்தியசங்கல்பஹ. இந்த 8 குணங்களிலே பரமாத்மாவோடைய சாமியாபத்தி கிடைக்கும். அப்படின்னால் அபஹத பாப்மா, பாப்மா பாபம், பாப்மா பாபம், பாபமுடையவன் பாப்மா. அபஹத பாப்மா பாபம் தொலைய பெற்றவன். இனி இவனுக்கும் பாபத்துக்கும் சம்பந்தம் இல்லை. யாருக்கு பாபங்கள் தொலைஞ்சு படுத்தோ அவன் அபகத பாப்மா. இனிமே பாவமே தீண்டாது. பகவானை எப்பவுமே தீண்டாது, நம்மளை இனிமே தீண்டாது. ஏன்னா அவர் எப்பவுமே பாபத்தோட சம்பந்தம் இல்லை. நமக்கு முக்தி அடைந்த பிற்பாடு சம்பந்தம் இல்லை. விஜரஹா, இது ரொம்ப முக்கியம். மூப்பு தன்மையே வராது. ஜரைனா மூப்பு, விஜரஹா மூப்பை விட்டுட்டார். நம்ம எல்லாருக்கும் ஒரு வரம் கொடுக்குறாருன்னு வச்சுப்போம். நீங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமா வந்து கேட்டிருக்கீங்களே, எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்குன்னு ராமன் அங்கேருந்து எழுந்திருந்து வந்து உங்களுக்கெல்லாம் என்ன வரம் வேணும், எல்லாரும் 25 வயசோடே இருக்கீங்களா அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்குற எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஆமாமா அப்படியே இருக்கேன், வேற எதுக்கும் இல்லை. ராமன் அப்படியே 25 வயசுலேயே சேவிச்சுட்டு இருக்கலாம் இல்லையோ, வேற எதற்காக 25 வயசோ இல்லையோ, பகவானை அனுபவிக்கிறதுக்கு இளமை இருந்தா நல்லது, நல்லது தானே. வயசாயிடுத்துன்னா போக முடிய மாட்டேங்கிறது, நிற்க மாட்டேங்கிறது, கால் தள்ளாடுறது, கண்ணு சேவிக்கணும்னா கண்ணு சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறது, தெரியல, ரொம்ப தூரக்க பெருமாள் இருந்தாருன்னா சேவை சாதிக்க மாட்டேங்கிறார். இது ஒண்ணுமே இல்லையே. 25 வயசுக்கு நாம் இருந்துட்டோம்னா பஞ்சவிம்சதி வார்ஷிகா, இதை மம பர்த்தா, என்னுடைய பர்த்தாவுக்கு 25 வயசு தான். நாங்க காட்டுக்கு ராமனுக்கு கல்யாணம் ஆகி பட்டாபிஷேகம் முடியணும்னு பார்த்து காட்டு கிளம்பச்சே வயசு 25 இது சீதை சொல்லிக்கிறா. என் ராமனுக்கு எப்பவுமே 25 தாங்கிறா போலே. அதை போல 25 வயசு இளமை இருந்ததுன்னா நல்லா தான் இருக்கும். ஆனா அந்த மாதிரி நமக்கு இருந்துடுறதில்லை. ஆக பெருமானை நாம் பற்றுகிறோம். இளமை இருக்கும்போது பற்ற வேண்டும். முதுமை வந்த பிற்பாடோ சிரமப்பட்டு போகிறோம். ஆக அவனேதான் தர்மம். அவனை தர்மமாக பற்றினா புண்ணியமாக பத்துகிறோம்னு அர்த்தம். அந்த புண்ணியம் பெருமானிடத்திலே நம்ம கொண்டு போய் சேர்ப்பிக்கும். அது சரணாகதிங்கிற புண்ணிய ரூபமாகவே இருக்கட்டும், அல்லது பக்தி ரூபாபன்ன ஞானமாகவே இருக்கட்டும். அங்க போய் சேர்ந்த பிற்பாடு 8 குணங்களிலே சாமியாபத்தி பெறுகிறோம். அபகத பாப்மா விஜரஹ, மூப்பு கிடையாது. விஷோகஹ, இனி சோகமே கிடையாது. விஜிகத்சஹ, இனி தண்ணீர் தாகம் வராது. அபிபாசஹ, அபிபாசகான்னா தாகம் வராது. விஜிகித்சகான்னா நமக்கு பசியே இருக்காது. இனி பசி இல்லை, தாகம் இல்லை, மரணம் இல்லை, மூப்பில்லை, பிறப்பில்லை, இறப்பில்லை, எதுவும் இல்லை. சத்தியகாமஹா சத்திய சங்கல்பா, சத்திய காமஹ, நம்ம எடுத்த காரியம்லாம் முடிஞ்சு போயிடும், ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும். சத்திய சங்கல்பா, எடுத்த காரியங்கள் அத்தனையும் நிறைவேறும். இப்படி 8 குணங்களிலே அவனோடே நமக்கு சாமியாபத்தி வரும். இதைத்தான் பிரம்மசூத்திரத்தில் வேதவியாசர் போகமாத்திர சாமியலிங்காச்ச என்னொரு சூத்திரத்தாலே தெரிவித்தார். இவனுக்கு அவனுக்கு சாமியாபத்தி வரும், போகமாத்திர சாமியலிங்காச்ச, போகத்துல மட்டும் அனுபவத்திலே மட்டும் சாமியாபத்தி வரும்னு சொன்னார். அதுதான் இங்க அஸ்தங்கச்சந்தின்னு பார்க்கிறோம். அடுத்து நாலாவது கேள்வி, கப்ஸ்மிம்ச பிரதிதிஷ்டதி, யாரிடத்தில் நிலை நிற்கிறான்? யார்? சூரியன் தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். சூரியன் யாரிடத்தில் நிலை நிற்கிறான்? கஸ்மிம்ச்ச பிரதிதிஷ்டதி. பதில் சத்யேச்ச பிரதிதிஷ்டதி, சத்தியத்தில் நிலை நிற்கிறான். இந்த சூரியன் உதிக்கிறார் இறங்குறார்னா சத்தியம் உலகத்தில் இருக்கிறதுனால தான். சத்தியம் இல்லைன்னால் சூரிய உதயம் இருக்காது, சூரிய அஸ்தமனமும் இருக்காது. தர்மபுத்தன் இருக்கிறதுனால இன்னும் சத்தியம் இருக்குன்னு வச்சுக்கணும். அதனாலதான் சூரியன் உதிச்சுட்டு இருக்கார், சூரியன் இறங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். சூரியன் உதிக்கிறார்னா சத்தியம் இருக்கு. ஏன்னு சத்தியம் இருக்குன்னா கண்ணன் அப்படித்தானே சொன்னார், நான் பிறக்கிறதுக்கு காலத்தை சொல்றேன் அர்ஜுனா, யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாமியகம். எப்போ போது அதர்மம் தலை தூக்குகிறதோ அவ்வப்போது நான் பிறக்கிறேன். இப்ப கண்ணன் இன்னும் இந்த யுகத்துல பிறக்கல, அவர் துவாபர யுகத்துல பிறந்தார். கலியுகத்துல இனிமே தான் பிறக்கணும். கல்கி அவதாரத்துக்கு இன்னும் ரொம்ப வருஷம் இருக்கு. இப்ப கலியுகம் ஆரம்பிச்சு 5108 வருஷம் ஆச்சு. இப்ப நீ கணக்கு கேட்டீங்கன்னா அது தேதி வேற. இப்ப நாம தேதி ஏதோ 2007 இந்த மாசம் அந்த மாசம் இருக்கும் இல்லையோ. கலியுகம் பிறந்து எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 5108 வருஷம் முடிஞ்சு போச்சு. அப்ப கலி ரொம்ப முத்தி போயிருக்குமே, சீக்கிரம் முடிஞ்சு போடுத்தோன்னு கேட்பார்கள். அது மொத்தம் 4,32,000 வருஷம். இப்ப அதுல 5108 வருஷம் முழுக்க முடிஞ்சிருக்கு. இன்னும் 4,27,000 பாக்கி இருக்கு. அப்பதான் தர்மம் தலை குனியும், அப்பதான் பகவான் அவதரிப்பர். எப்ப இன்னும் கல்கி அவதாரம் நடக்கலையோ தர்மம் தலை நிமிர்ந்து இருக்குன்னு நினைச்சுக்கணும். நினைச்சுக்கணும்னா நிமிர்ந்திருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா அங்க சொல்லியிருக்கிறத பார்த்தா தர்மம் தலை நிமிர்ந்து தான் இருக்கணும். ஏன்னா தர்மம் தலை குனிஞ்சா பகவான் பிறக்கணுமே. எப்ப அவர் பிறக்கலையோ அப்ப இன்னும் தர்மம் நன்னா தலையை நிமிர்ந்துட்டு தான் இருக்கு. தர்மமே தலை குனிகிற காலத்திலே தான் பகவான் பிறக்கிறான். ஆக இங்கு பார்த்தால் சத்தியத்திலே தான் சூரியன் நிலை பெற்றிருக்கிறான். இப்ப சத்திய சப்தத்துக்கு பிரம்மம்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஏனெனில் கீழே இருக்கிறது அஸ்தங்கச்சந்தி, இவ்விடத்தில் முக்தி பெறுகிறான்னு சொல்லி சொல்லியும். இப்ப அடுத்த கேள்வி, ஜீவாத்மா முக்தி அடைந்த உடனே எங்கு நிலை பெறுகிறான்? அதான் கேள்வி. பிரம்மத்திடத்தில் நிலை பெறுகிறான். பிரம்மத்திடத்தே தான் இவர் போய் சேருகிறார். இங்கிருந்து அங்க போய் சேர்ந்த உடனே பிரம்மத்தோடைய சாமியாபத்தி பெற்று சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹ பிரம்மணா விபஸ்சிதா, உபனிஷத்து சொல்லுது. சஹா அஷ்ணுதே, இந்த ஜீவாத்மா சென்று அடைகிறான். பிரம்மணா சஹ, பிரம்மத்தோடே சேர்ந்து அஷ்ணுதே சர்வான் காமான், பகவானுடைய கல்யாண குணங்களை அனுபவிச்சுட்டே இருப்போமா. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், மோட்சத்துக்கு போனவுடனே நாமெல்லாம் என்ன செய்வோம், எங்க இருப்போம், அங்க என்ன வேலை கொடுப்பா, அங்க இதே மாதிரி இருப்போமா வேற மாதிரி இருக்குமா, அங்க அயோத்தியா மண்ட உபன்யாசம் உண்டா இல்லையா?
இந்த கேள்வி எல்லாருக்கும் வந்துடும். இந்த இடத்துல உண்டு உபன்யாசம் இல்லாத நிச்சயம் இருக்காது. எங்க போனாலும் எது இருக்கோ இல்லையோ உபன்யாசகர்கள் உண்டு, ஸ்ரோதாக்கள் உண்டு. வேற யார் கேட்கலைன்னாலும் நாங்கள் பெருமாளுக்கானு சொல்லிட்டு இருப்போம். நீங்க கேட்க வரீங்களோ இல்லையோ அதை பத்தி இல்லை, ஏதோ பகவான் கேட்டுட்டு இருப்போம் இல்லையோ. ஒரு விஷயத்தை சொல்றோம், ராமாயணம் படிக்கிறோம்னா யார் கேட்க வராட்டாலும் ஹனுமார் உண்டு, நிச்சயமா அவருக்கு சொல்லலாம். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திரத்துக்கு மஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதி நவதராட்சசாந்தகம்னு கேட்கறதுக்கு அவர் இருக்காரோ இல்லையோ. இப்ப நாம அங்க போறோம். போன பிற்பாடு என் செய்வோம்? முதல்ல நமக்கு சாமியாபத்தி கிடைக்கும், பெருமானுடைய 8 குணங்களை பெறுகிறோம். இன்னொன்னு சாரூப்பியம் கிடைக்கும், சாலோக்கியம் கிடைக்கும், சாமீப்பியம் கிடைக்கும், சாயுஜ்யம் கிடைக்கும். மோட்சம்னா இது இத்தனையுமே கிடைக்கும். சாலோக்கியம்னால் அவர் இருக்கிற அதே லோகத்துக்கு போயிடுறோம். இப்ப அவர் வைகுண்டத்துல இருக்கார், நாம கீழே இருக்க முடியும். இனிமே லோகம் ஒன்னாயிடும். சாலோக்கியம். சாமீப்பியம் அவருக்கு அருகில போயிட்டோம், தள்ளி இல்லை. சாரூப்பியம் அவருடைய திருமேனி ஆட்டமே நமக்கு ஒரு சரீரம் கிடைச்சிரும். நாம அதே போல மிக உயர்ந்த சரீரத்தோட இனி எத்தை அனுபவிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக ஆகிவிடுகிறோம். அடுத்து சாயுஜ்யம், பரிசு கிடைக்கப்பட்டு அவன் கல்யாண குணங்களை அனுபவிக்கிறோம். ஆக சாமியாபத்தி, சாயுஜ்யம், சாமீப்பியம், சாலோக்கியம், சாரூப்பியம், இத்தனை விதமான மோட்சத்தையும் பெறுகிறோம். அந்த மோட்சத்தை அடைந்து என்ன செய்கிறோம்? பிரம்மத்திலே பிரதிஷ்டிதனாக இருக்கிறான். இங்க பிரம்மத்தை தான் சத்தியம்னு சொல்றது. ஏன் சத்தியம்னு பிரம்மமானா அடையாளமே உபனிஷத்து சொல்லியிருக்கே. சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம யோ வேத நிகிதம் குஹாயாம் பரமே வியோமன் சோஷ்ணுதே. சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம பிரம்மவித் ஆப்னோதி பரம். யார் பிரம்மத்தை தெரிந்து கொள்ளுகிறானோ அவன் பரமாப்னோதி, பிரம்மத்தையே அடைந்து விடுகிறான். சத்தியம்ங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? ஞானம்னா என்ன? அனந்தம்னா என்ன? சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மான்னா சத்தியம் நிர்விகாரம், எப்போதும் அதற்கு விகாரமே கிடையாது. ஒரே போலத்தான் பிரம்மம் இருக்கும். அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைக ரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. இந்த வாக்கியம் நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மட்டும் விகாரமே அடையாது, எப்பவும் ஒரே மாதிரி இருக்கும். அப்படி என் தகப்பனார் சொல்லுவார், உபன்யாசத்தும் போது கேட்டுன்னு இருக்கிறவா பிரம்மத்தாட்டம் இருக்கக்கூடாதுன்னு வரும். அப்படின்னா நாம் ஏதோ சொல்லிட்டே இருக்கோம், அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே, விகாரமே கூடாது, சிரிக்க வரச்சே சிரிக்க மாட்டோம், அழ வரச்சே அழமாட்டோம், நாங்கள் பாட்டுக்கு அப்படியே பார்த்துட்டு இருப்போம், பிரம்ம மாட்டோம்னுட்டா சொல்றவருக்கு ஏன் சொல்றோம்னு ஆயிடும். அதனால ஏதோ சிரிப்பு வரச்சே சிரிச்சு அழ வரச்சே அழுதாதான் சொல்றதுக்கும் உற்சாகம் இருக்கும். சொல்றவர் சிரிக்கப்படாது, அழப்படாது. கேட்கிறவா சிரிக்கலாம், கேட்கிறவா அழலாம். அதுக்குன்னு இங்கே உட்காந்துருக்க ஒரு பண்ண ஆரம்பிச்சுட்டா வேற விஷயமே ஓடாது இல்லையோ. அதனால பிரம்மம்னாலே நித்திய நிர்விகார தத்துவம், அதற்கு மாறுதல் கிடையாது. அப்படின்னா யாரோ மாறுறான்னு தெரியறது இல்லையோ. பிரம்மம் மாறவே மாறாதுன்னுட்டா அப்ப மாறுபவனார் ஆத்மாவும் மாறுதலுக்குட்படுகிறான், அச்சித்தும் மாறுதலுக்குட்படும். அச்சித்துங்கிறது நம்ம கண்ணால பார்க்கிற இத்தனை தத்துவம் ஜடப்பொருள், இதெல்லாம் மாறிண்டே இருக்கும். ஸ்வரூப விகாரமே அச்சித்துக்கு உண்டு. ஆனா ஆத்மாவுக்கு ஸ்வபாவ விகாரம் உண்டு. ஆத்மா ஸ்வரூபத்தாலே மாறாது. ஆனா சரீரத்தை எடுத்துட்டு இருக்காரோ இல்லையோ, அதனால சுகதுக்கங்கள் அனுபவிக்கிறாரோ இல்லையோ, அதுதான் அவருக்கு விகாரம். பிரம்மத்தை பொறுத்தவரை நிரஸ்த சுகபாவைக லட்சணா என்ன எந்த துக்கமும் இல்லாமல் சுகத்திலேயே திளைக்கிறது இல்லையோ. ஆனந்தம் பிரம்மே திவ்யஜானாத் தத்விரதம் என்று உபனிஷத்து சொல்லித்து ஆனந்தம் பிரம்ம என்று தெரிந்து கொண்டால் அவருக்கு எந்தவித விகாரமும் கிடையாது. விகாரமற்றிருக்கிறதுனால சத்தியம் ஞானம் அதீத ஞானத்தோடு இருக்கிறது. அனந்தம் தேச கால வஸ்து பரிச்சேத ரகிதமாயிருக்கும், எந்தவித வரையறைக்கும் பிரம்மம் உட்படாது. இதனால சத்தியம். இது ஒரு பேர். இன்னொரு பேர் இருக்கு சத்தியம். சாந்தோக்கிய உபனிஷத்து சொல்றது பரபிரம்மத்துக்கு நான் ஒரு பேர் தரேன், சத்தியம். சத்தியம் இல்லை, முன்னாடி சொன்னது ச இத்து யா இம், இப்ப சொல்றது சத்தியம். அதை பிரிச்சுண்டா சத்து தி யம் என்று பிரியும். சத்துன்னு சொன்னா ஆத்மாக்கள், தீன்னு சொன்னா அச்சித் தத்துவங்கள், யம் யமயதி இரண்டையும் நியமிக்கிறார். ஜீவாத்மாக்களையும் அச்சித் தத்துவங்களையும் நியமிக்கிறபடியாலே பிரம்மத்துக்கு சத்தியம்னு ஒரு பேர் உண்டு. ஆக சத்தியமாகிற பிரம்மத்திடத்தே நிலை பெறுகிறான். இது நாலாவது கேள்வி, நாலாவது பதில். ஆக கஸ்மிம்ச்ச பிரதிதிஷ்டதி சத்தியேச்ச பிரதிதிஷ்டதி, சத்தியத்திலே பிரதிஷ்டை அடைகிறான். இதனாலதான் ஆச்சாரியர் நமக்கு சொல்லி அனுப்புறார், சத்தியான்ன பிரமதிதவ்யம், குஷலான்ன பிரமதிதவ்யம், பூத்தைன பிரமதிதவ்யம், தேவபிதிருக்காரியாபியாம் ந பிரமதிதவ்யம். இன்னென்னத்திலே விலகாதே விலகாதே. குருகுலவாசம் முடிஞ்சு அத்தியனம் பண்ணிட்டு புறப்படுற மூல்யம். அப்ப ஆச்சாரியன் இதெல்லாம் சொல்லி கொடுத்து அனுப்புவார். இது இதுலேருந்து மாறவே மாறாதே, சத்தியத்திலிருந்து மாறாதே, தர்மத்திலிருந்து மாறாதேன்னா சாதாரண சத்தியம் சாதாரண தர்மம்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பகவான்கிற சத்தியம் பகவான்கிற தர்மம்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பகவானிடத்திலிருந்து பிறழ்ந்துடாதே, பேசகாம அவரிடத்துல பக்தியோட நடந்துகொள். ஆக தர்மத்திலே நிலை பெறுகிறான். கஸ்மிம்ச பிரதிதிஷ்டதி சத்தேச்ச பிரதிதிஷ்டதி ஆத்மா. இப்ப நாலு கேள்விக்கு நாலு பதில் பார்த்துட்டோம். ஆத்மாவின் ஞானத்தை மலர்விப்பது எது? வேதங்கள் மலர்விக்கின்றன. கூட நடந்து போற தேவர்கள் யார்? சமதமங்கள் கூட நடந்து போகும். எங்கே அஸ்தமனம் அடைவிக்கப்படுகிறது? யார் அஸ்தமிக்க செய்கிறார்கள்? உபாசனம்ங்கிற பக்தியோ அல்லது பகவான்கிற சரணாகதி உபாயமோ முக்தி அடைவிக்கிறது. எதிலே சென்று பிரதிஷ்டை அடைகிறது? பிரம்மத்திடத்தே பிரதிஷ்டை அடைகிறது. ஆக நாலு கேள்வி நாலு பதில். கேள்வி பதில்லாம் சூரியன் உதைச்சு அஸ்தமிக்கிறாப்புல இருக்கும். ஆனா ஆத்மாவினுடைய ஞானோதயம் ஏற்பட்டு வேதத்தை கத்துண்டு அதனால முக்தி அடைந்து பிரம்மத்திலே பிரதிஷ்டை அடைகிறான். இது இந்த கேள்விக்கு இந்த பதில்.
கொஞ்சம் சிரமமா இருக்கிறாப்புல இருந்தா கவலைப்படாதீங்க. பேசாத கேட்டுட்டே இருந்தீங்கன்னா தானே நாள் போக நாள் போக புரியும். இது என்ன கதையாலேயே நினைச்சிடோண்டா. இப்போ கதையும் உண்டு, நடுநடுல கதை உண்டு, நடுநடுல அர்த்தமும் உண்டு. கதையே கேட்டுட்டு இருந்தா அதுவும் ரசிக்காது, அர்த்தமே கேட்டு இருந்தாலும் ரசிக்காது. தத்தியானமும் கூடவே தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய்.